ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமைங்க. போன வாரம் மாவிளக்கு போட்டேன், இந்த வாரம் மாவிளக்கு போடல. இன்றைக்கி சஷ்டி இருக்கனால பார்த்தீங்கன்னா எனக்கு வார விளக்கும் ஏற்றிட்டு நல்லபடியாக சாமிக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சமையல் சமையல் பக்கம் வந்தேன். இன்றைக்கி வந்து நிறைய சாப்பாடாக்கி கொடுத்தேன். என் பாப்பா ஊரேருந்து இருக்கனால சரி அவங்களும் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடு இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு கிலோ சாப்பாடு அரிசி போட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து சாதம் எல்லாம் கீழே வச்சு தான், ஒத்தடுப்பு கேஸ் இருக்குல்ல அதை வச்சு தான் செஞ்சேன். அப்புறம் ஒரு கிலோ கரெக்டாக சாம்பார் பருப்பு போட்டிருந்தேன். கரெக்டாக நல்லா பாருங்கள், முருங்கைக்காய் சுரக்காய் போட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கே இல்லை அங்கே கொடுக்குறப்ப அவங்க முகத்தை பார்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தொட்டுக்க இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் நிறைய தான் பண்ணேன். முட்டைக்கோஸில் ஒரு மூணு கிலோ வாங்கினேன். எல்லாம் ஒன்றா டக்கு டக்குன்னு செய்ய செய்ய கரெக்டாக முடிச்சுட்டேன் நான் ஒரு உருன்ட்டு. அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிவிட்டு கடைசியாக சரி இன்றைக்கி பாயசம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போவுமே கடைசி வாரம் தான் கொடுப்பேன் பாயசம்லாம். ஆனால் சரி பாப்பா வந்துருக்கனால அவள் கையாலும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரவா பாயசம் தாங்க வச்சுருந்தேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. வீட்டில் இருந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நிறைய முந்திரி பருப்பு போட்டு நெய்யோட பாருங்கள், நல்லா மணக்க மணக்க நல்லா வாயில் கடு இது சாப்பிட்றப்ப கடிபடுது, நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வந்து குடிச்சப்போ சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அப்பளத்தை பொரிச்சு எடுத்து வச்சுட்டு அவ்வளோதாங்க மெனு. இன்னைக்கு ஊறுகாய் வாங்கிட்டு சொல்லணும்னு பார்த்தா ஊறுகாய் மறந்துட்டு வந்துடுறேன் பையன். அதனால இன்றைக்கி வந்து அதோட தான் ஊறுகாய் இன்னைக்கு வைக்கல. ஆனால் இதுவே கொடுக்கறதுக்கு முடியல. நானும் ஒவ்வொருத்தரையும் போகிறப்பெல்லாம் முடி வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினைப்பேன், எனக்கு முடியல. கடைசியில் கடைசியில் பாயசம் கொடுத்தா எடுக்கிற அந்த கிளிப்பை லாஸ்ட்டில் காமிக்கிறேன் பாருங்க. கடைசியாக என்னென்னா வச்சு செஞ்சிருக்கேன், நீங்கள் கொண்டாந்து வச்சிருக்கேன், எல்லாம் ரெடியாக இருக்குன்னு எடுத்து வச்சிருக்கேன். பேக் வந்து வண்டியில் காரில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாதம், அப்புறமேட்டு இது சாம்பார் பாருங்கள். பாக்கு மாட்டு தட்டெல்லாம் வச்சிருக்கேன். ரெண்டு பேக்கெட் எப்போவுமே நூறு பேக்கெட் எடுத்துகிட்டு போவேன். எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியாது. இன்றைக்கி வந்து அறுபது பேக்கெட் காலியாச்சு. அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் இது வந்து பாயசம், இது வந்து கொட்டிருன்னு சொல்லிட்டு திரும்பி இன்னொரு சின்ன பாக்ஸில் வேறு இந்த சம்பளத்தில் வேறு எடுத்து வச்சிருக்கேன். அதில் தான் அந்த பாருங்க. அதுக்கு வந்து கொடுக்குறதுக்கு கப்பு, அப்புறம் அப்பளம் எல்லாமே கட்டி நான் வறுத்து எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு நவுந்து போகாமல் இருக்கிறதுக்கு இது பண்ணியிருக்கேன். இது வந்து பாயசம் அதில் கொட்டின்னு சொல்லிட்டு இது மாதிரி இது பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ரெண்டு பாக்கு மட்டும் தட்டை பாயச கப்பை வச்சுருக்கேன். ஆனால் என்னென்னா அங்கே போய் வீடியோ எடுக்க முடியாது. கண் கண்டிப்பாக கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சாதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. பாயசம் கொடுக்குறது மட்டும் தாங்க வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி தாங்க வீடியோ எடுத்திருக்கேன். இது வீடியோ எடுக்கிறது எப்படின்னா, இது எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் பாருங்க, நிறைய கும்பலாக இருக்கும். இது வந்து வேற ஒருத்தவங்க கொடுத்தது. நாங்கள் கொடுத்துட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுதான் வீடியோ எடுத்தேன் நான். குடும்பத்தோட சாப்பாடு போட்ட சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த சந்தோஷம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாத்திரம் இருக்குது, இந்த பாத்திரத்தில் யார் விளக்குறது? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.